வணக்கம் மக்களே. இப்போ நான் எதை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா கணபதியில் எலக்ட்ரானிக் கடை வச்சுருக்கோம். இப்போ புதுசாக ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறேங்க. வாங்க, அது என்ன கடைன்னு பார்த்துருவோம். எலக்ட்ரானிக் கடையும் இருக்குது, கணபதியில் எலக்ட்ரானிக் கடை இருக்குது. அது போக புதுசாக இன்னொரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அது என்ன கடைன்னு காமிக்கிற வாங்க பார்ப்போம். இந்த கடை பார்த்திங்கன்னா இதுதான் மளிகை கடை, ஸ்ரீ ராகவேந்திரா ஸ்டோர்ஸ். கணபதியில் பார்த்திங்கன்னா பரத் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சுருக்கோம். இது ராகவேந்திரா ஸ்டோர்ஸ். இன்றைக்கி தாங்க மக்களை ஓப்பனிங். இது நம்ம பில்டிங்லேயே அண்ணனோட பில்டிங்கு. அவர் பில்டிங்கில் கடை வச்சுருக்கோம். வீடு அந்த பக்கம் இருக்குது, பக்கத்தில் வீடு இருக்குது.
சரி, எடுத்து கொடு. இதுதான் ஃபெவிகால். ம் எடுக்கு.
குயிக்கா
ம்
அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் கடை ஓப்பனிங்கு. அதுங்காட்டி எல்லாம் இப்போ தான் ரேட் போட்டு எல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம்.
கொட்டு.
எடுத்து வச்சுக்கோ.
சரிங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மருமக தான் உட்காந்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்கு.
கீழேருந்து கீழே ஐயா எங்கே போய் மேலே பிடிக்கல.
தாத்தா தாத்தா எடுங்க.
ஓ,
தாத்தா எடுங்க தாத்தா.
வாட்டர்.
ஒட்டுறக்கு
இன்னும் ரேக்கில் எல்லாம் இன்னும் அடுக்கலை. எல்லாம் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு உள்ளுக்குள்ளே.
என்ன இங்கே இருக்குது?
எல்லாம் ரேட்டு போட்டு.
எங்க?
என்ன?
இந்த கல்லால போடுறோம். இது ஒரு முடிஞ்சிருச்சு. போட்டு வச்சுக்கோங்க. கல்லாப்பட்டியிலே போடுங்க எடுத்து.
இந்த.